ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளோட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு என் மனசு தோணுது. ஸோ என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு குழந்தைய பெக்கும்போது அந்த அம்மா எவ்வளோ சந்தோஷப்படுறாங்களோ அதை காட்டிலும் தன் மகன் வந்து பார்த்தோன்னா ஒரு சமுதாயத்துல நல்ல நபராக வளர்ந்துக்கான்னு சொல்லும்போது அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை பெறுவாங்க அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஸோ என்ன கான்செப்ட்னு பார்த்தோன்னாக்கா, இப்போ தோன்றின் புகழோடு தோன்றுக இல்ல அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ நம்ம பிறக்கணும் அப்படின்னா நம்ம பிறப்புக்கான ஒரு அர்த்தம் இருக்கணும். ஸோ நம்ம பிறப்புக்கான அர்த்தம் இல்லைன்னா நம்ம பிறந்ததும் வேஸ்ட்டு அப்படின்னு தான் குறிப்பிட்டிருப்பாங்க. இது நம்ம என்னன்னா, இப்போ நம்ம அதுக்கால போயிட்டு காடும் மலையெல்லாம் வளைக்க சொல்லலை, இருக்கிற புத்தகத்தை நீங்க சரியா படிங்க. தலை குனிர்ந்து என்னை பார், தலை நிமிர்ந்து நடக்க வைக்கிறேன், இப்படிக்கு புத்தகம் அப்படின்ற மாதிரி போயிருப்பாங்கல்ல. ஸோ நீங்க சரியா உங்களை நீங்க வந்து நல்லா டைரக்ஷன் எடுத்துட்டு போறது வந்து பார்த்தீங்கன்னா புத்தகம் மிகப்பெரிய நண்பனா இருக்கும். சரியா? ஆபிரகாம் லிங்கன் என்ன சொல்லியிருப்பாரு, சாரி பராக் ஒபாமாவும் சரி ஆபிரகாம் லிங்கன் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தோன்னா, அமெரிக்க அதிபர்கள் என்னை வந்து பார்த்தோன்னா இதுவரை நான் வாசித்தடாத ஒரு புத்தகத்தோடு என்னை வந்து சந்திப்பவர்களே இந்த உலகில் மிகச்சிறந்த நண்பர்கள், எனக்கு மிகச்சிறந்த உற்ற நண்பர்கள் அப்படின்னு போயிருப்பாங்க. புத்தகமே மிகச்சிறந்த உற்ற நண்பன். இதெல்லாம் ஏன் பேசிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய டீலிங்ஸ் எல்லாமே எங்க இருக்குன்னு பார்த்தோன்னா புத்தகம். புத்தகத்துக்கும் நமக்கான ஒரு கனெக்ஷன் பார்த்தோம்னா அந்த பாண்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃப்ரம் பார்ன் டு டெத் இது வரைக்கும் பார்த்தோன்னா இந்த கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ அப்போதான் பார்த்தா நம்ம நினைச்ச இலக்கை வந்து அடைய முடியும். நமக்கு ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் சரி, ரொம்ப சோகமா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கான சொல்யூஷன் பார்த்தோன்னா புத்தகத்தில் காணப்படுறது. நல்ல புத்தகங்களை தேர்வு செய்து படிப்பது நமது கடமை. அந்த மாதிரி நல்ல புத்தகம் தேர்வு செய்வது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா என்ன போக போறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிடுங்க. அந்த இடத்த ரீச் பண்றதுக்கு ஸோ நிறைய வழிமுறைகள் இருக்கும். அந்த வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்க நாங்கள் வந்து பார்த்தோன்னா விழிமேல், அதாவது பார்த்தீங்கன்னா வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்ற பட்சத்தில் உங்களை நீங்கள் என்ன ஆகணும்னு நினைச்சீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் மாற்றிடுவோம். சரியா? இப்போ ஒரு சாதாரண நிலத்தை பண்பாட்டு நிலமா மாற்றி அதில் நீங்கள் நல்ல விதையிட்டு நல்ல உரத்தை விட்டு நல்ல தண்ணி விடும்போது நல்ல மகசூல் கிடைக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் எஸ்ஐ ஆகணும் இல்லை PC ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல போய் படிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏன்னா ஒரு நல்ல இடத்த ரீச் பண்ண சொல்லும்போது நல் வழிகாட்டியாக இருக்கிறனால நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுக்குற நல்ல ஃப்ரெண்ட்லி ஸ்டாஃபாக இருக்கிறவங்க கூட இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்க்கான வழியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா Vetri Thamizhan IPS அகாடமியில் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃப்ஸ் வந்து எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்கள் சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப குவாலிஃபைடு ஸ்டாஃப்ஸ்லாம் அங்கே இருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் PC வந்து பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? பார்க்கலாம். ஸோ ரெகுலர் பேட்ச் எஸ்ஐக்கான ரெகுலர் பேட்ச் எஸ்ஐ மற்றும் பிசிக்கு நியூ கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பமாகுது. எஸ்ஐ மற்றும் PC புதிய வகுப்புகள் ஆரம்பம். இங்க வந்து பார்த்தோன்னா இலவச விடுதி வசதி, இலவச விடுதி வசதி, தனித்தனி ஆண் மற்றும் பெண் தனித்தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட கிரவுண்ட் ஃபெசிலிட்டி ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அங்கேயே ஃபுட் ஃபெசிலிட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெஸ் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு smart board class, daily test, காலையில் நடத்துகிற டாப்பிக்கை தினசரி பாடம், தினசரி தேர்வு, காலையில் நடத்துறத மதியம் டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வீக்லி ட்வைஸ் வந்து பார்த்தோன்னா ஓவரால் டெஸ்ட்டுமே தனியாக எழுதுவீங்க. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலும் கொடுக்குறாங்க, ஈவினிங் வந்து ஃபிசிக்கலுமே கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே ஒருத்தர் ரொம்ப பார்த்தீங்கன்னா மனதளவில் மற்ற உடல் அளவில் ரெண்டுமே பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக, மனசுலையும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், உடலும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க தான் பார்த்தோன்னா போலீஸுக்கு ஃபிட்டு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கலும் மெயின்டைன் பண்ணிக்கலாம், கிளாஸும் நல்லா படிச்சுன்னா அப்போ நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அகாடமி தான் பார்த்தீங்கன்னா நம்ம Vetri Thamizhan IPS Academy. இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட காவலர்களை உருவாக்கிய அகாடமி தான் நம்ம Vetri Thamizhan police academy. So இங்கே வந்து ஜாயின் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் கனவை எட்டுவது எளிது. சரிங்களா? அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அட்மிஷன் தொடர்புகள் தொலைபேசி எண் 81222997 அல்லது 8682985982, 985982 இந்த நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ ஸ்பெஷல் பார்த்தோன்னாக்கா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். அதிகப்படியான மாதிரி தேர்வுகள், அனுபவமிக்க ஆசிரியர்கள் தினசரி ஸ்பாட் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா அது மட்டும் இல்லாமல் இயற்கை சுற்றுச்சூழலோட கூடிய ஒரு அகாடமி தான் பார்த்தோன்னா Vetri Thamizhan IPS Academy. So இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா படிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி படிப்பீங்க. ஸோ நாங்கள் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறோன்றதை பொறுத்து தான் ஸோ உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தோன்னா ரொம்ப பன்மடங்கு பெருகும். ஸோ உங்க இது வராது, எனக்கு பிடிக்காது, இந்த சப்ஜெக்ட் எனக்கு வராது அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஸோ அது எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிட்டு நீங்களே நீங்கள் வரும்போதும் சரி, நீங்கள் வெளியே போகும்போதும் சரி, எந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்கீங்க, உங்களுடைய ஸ்டடீஸ், உங்களோட மைண்ட் செட்டு, ஸோ உங்களுடைய ஆட்டிடியூட் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆகுது அப்படின்றத கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ ஒரு போலீஸ்க்கு என்று ஒரு பிரத்யேகமான அகாடமி அப்படின்னு சொல்லும்போது நம்ம Vetri Thamizhan IPS Academy. So உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்புகள் தொலைபேசி எண் 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் சார்ந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.